திருவண்ணாமலையில் வடமாஸ்டர் ஸ்டாலின் பேசும்போது ஐயாயிரம் ரூபா மாசத்துக்கு அவங்களுக்கு மிச்சம் முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஐயாயிரம் ரூபா நீங்க கொடுக்குற மாதிரி கொடுத்து மேல் பாக்கெட்ல வச்சு கீழ் பாக்கெட்லேருந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு வீட்டில் உருவுறீங்க. நீங்க நீங்க ஒரு ஒரு ஆள் சராசரியா முந்நூறுலேருந்து நானூறு ரூபாய்க்கு குடிக்கிறான் ஒவ்வொரு குடும்பத்துலேயும். அவன் வந்து அறநூறுரூவா எழுநூறுவாய்க்கு வேலைக்கு போனால் இவன் நான் முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு குடிச்சிட்டு இவனுடைய சைட் டிஷ்ஷு இவனுடைய அதர் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் சேர்த்து ஐநூறுரூவாய்க்கு வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த முந்நூறுரூவாயும் வீட்டில் கொடுக்காத ஆளுங்கெல்லாம் நான் பல இடங்களில் பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன். இந்த குடிநோயோட பிரச்சனை இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு தமிழகத்தை எந்த இடத்துல கொண்டு போய் நிற்கிதுங்கிறது மருத்துவ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வர போகுதுங்கிறத அதன் வீரியத்தை இந்த அப்பா, பொறுப்பற்ற அப்பா, ஒரு ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய அப்பா, இந்த அப்பா முதல்வர் வேடிக்கை பார்த்து அப்பா கடையை ப்ரமோட் பண்றாரு.